ஹலோ ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ நான் வயக்காட்டில் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிசலாங்கண்ணி, இது என்ன சொல்கிறது, கையாந்தலை தான் மக்களை பறிக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப ரேரு. காட்டுக்குள்ளே இருக்க கையாந்தலை வந்து ரொம்ப ரொம்ப ரேரு, வந்து கிடைக்காது. ஸோ அந்த வெள்ளை கலர் பூ பூத்துருக்கிறத தான் நம்ம வந்து பறிக்கணும். ரொம்ப ரேரு, ரொம்ப ரொம்ப ரேரு இதெல்லாம். இருங்க வரேன், காட்டுறேன். இங்கே பாருங்க மக்களே, இதுதான் வந்து கரிசலாங்கண்ணி கீரை. நான் வந்து இதை வந்து பறித்து நம்ம வந்து தலைக்கு குளிக்கிறப்ப, நாங்களாம் சின்ன பிள்ளையில வந்து தலையில் அரைச்சி குளிப்போம், முடி நல்லா வளர்ந்துச்சு. ரொம்ப வருஷம், பத்து முப்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து கையாந்தலை பறிக்க வந்திருக்கேன் நான். அதனால் போய் பார்ப்போம், தலைக்கு அரைச்சி குளிக்கலான்ட்டு. உங்கள் நீங்கள் உங்களுக்கு வந்து முடி வளரணும்னா வந்து இது மாதிரி கையாந்தலை காட்டு பக்கமாக கிடைக்கும். பிய்யாங்காட்டில் பறிச்சிடாதீங்க, நெல்லங்காட்டில் தான் கிடைக்கும் இது மாதிரி. ஸோ வெள்ளை கலர் பூ பூத்துருக்கும், அதுதான் வந்து பறிக்கணும், அதுதான் வந்து நல்லது. அதனால் வந்து அதை வந்து பறித்து நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கிறப்ப நல்லா அரைச்சி தலையில் தேய்ச்சி குளிச்சு பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஓகேவா? நாங்களே தொலைவா தொலைவுற ரெண்டு மணி நேரமாக பறித்து எங்களுக்கு துள்ளூண்டு தான் வந்திருக்கு. கொஞ்சம் தான் வந்திருக்கு. நாங்கள் ஒரு பத்து பேர் இருக்கோம். அங்கே நாலஞ்சு பிள்ளைங்க வந்து மீன் பிடிக்குதுங்க. நானும் என் என் தங்கச்சி மகளும் வந்து கையாந்தலை பறிக்க வந்திருக்கோம். சும்மா அப்படியே பிடிக்கா அப்படியே போக வேண்டியதான். இங்கிட்டு பார்த்தியா இல்லையா பாப்பா? நீ இந்த வரப்பு தானே நீ பார்த்துட்டு இல்லைன்னு சொன்ன, சொல்லு.
ம் பார்த்துட்டே பெரியம்மா. ஆ பார்த்துட்டேன்.
அப்போ நேராக போ, அந்த நேரம் நம்ம போகலையா?
போகல.
சரி இப்படி போ, அப்படி போயிட்டு இப்படி வந்துடலாமா? எத்தனை பேத்துக்கு? பத்து பேத்துக்கு வரும். ஏன் பாப்பா?
ம்.
இந்த பாருங்க, இங்க வாங்க, கரிசலாங்கண்ணி கீரை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்தா இதான் கரிசலாங்கண்ணி கீரை. நாங்கள் நம்ம ஊர் சைடு வந்து கையாந்தலம்பாங்க. இது பறிக்கணும், பில்லோட பில்லா இருக்கும், ரொம்ப ரேரு, கிடைக்கவே கிடைக்காது இது. அப்புறம் அந்த இதை பாருங்க, இங்கே வா இங்கே வா. இப்போ உங்களுக்கு ஒரு தலையை இப்படி நசுக்கி காட்டுறேன். இது வருதா? அதுதான் தலையில் பச்சை பச்சைன்னு பிடிச்சிக்கும். வெயில் வேற தாங்க முடியல மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. Thank you. Cut பண்ணுற பாப்பா.